நேரம் போல் எழுந்துக்கலான்னு பார்த்தா எப்பயோ விடிஞ்சிட்டு இருக்கு. கடகடன்னு வாசலை கூட்டிட்டு ஒரு கோலத்தை போட்டுட்டு போய் சமையல் வேலையை பார்க்கணும். என்ன கோலம் போடலாம், என்ன கோலம் போடுறதுன்ட்டு கன்ஃபியூஷனாக இருக்குது. பேசாமல் இந்த யூடியூப்ல எதனா ஒரு கோலத்தை பார்த்துருந்தா போட்டுக்கலாம். எங்கே நேரம் இருக்குது அதை கூட பார்க்கறதுக்கு நேரம் இல்லை நம்மளுக்கு. அப்போல்லாம் நம்ம எப்படி கோலம் போடுவோம்? ஒரு ஒரு வீட்டு வாசல் என்னென்ன கோலம் போடுறாங்கன்னு பார்த்து எந்தெந்த வீட்டில் அழகழகாக கோலம் இருக்குதோ அதெல்லாம் எப்படி நின்று பார்த்துட்டு போடுவோம். ஆனால் இந்த காலத்தில் அப்படியா எந்தெந்த கோலம் வேணுமோ டிசைன் டிசைனாக வேணும்னாலும் பரவாயில்ல, எப்படி வேணுமோ யூடியூப்பில் போட்டால் அடுக்கடுக்காக வருது கோலம். தினம் தினைக்கும் அதை பார்த்து ஒரு ஒரு கோலமாக போட வேண்டியது தான். யார் இந்த காலத்தில் ரோட்டு வாசலில் இருக்கிற கோலத்தெல்லாம் பார்த்து போகிறது? எல்லாம் ஃபோனும் கையுமாயிடுச்சு, எல்லாம் ஃபோன் வந்தாலும் வந்துச்சு, எல்லாம் காலமே மாறி போச்சு.
ஏன்டா இந்த நைட்டு மட்டும் இவ்வளோ சீக்கிரமாக போகுதுன்னு தெரியலை, எப்பயோ விடிஞ்சிட்ருக்கு. என்ன மம்மி இன்னும் காஃபி எடுத்துன்னு வந்து வைக்கவே இல்லை? நான் பெட் காஃபி குடிப்பேன்னு தெரியும், எங்கே போனாங்கன்னு தெரியலையே. இவ்வளோ காலையில் போய் பார்க்கலாம் என்ன தான் பண்ணுறாங்கன்ட்டு. எப்போவும் பெட் காஃபி எடுத்துன்னு வந்து எழுப்புவாங்க, இன்னைக்கு என்னாச்சுன்னு தெரியல, எழுப்பவே இல்லை. என்ன எப்போவும் மம்மி இங்கே தான் எதனா ஒரு வேலை செஞ்சிட்ருப்பாங்க. காலையில் எழுந்த உடனே சமையலுக்கு லேட் ஆகிடும்ன்ட்டு காய்கறி அரியது அந்த வேலை செய்யட்டும் இந்த வேலை செய்யட்டுமா. ஆளையே காணுமே, எங்கே இருப்பாங்க? முன்னாடி சைடு தான் போய் பார்க்கணும், பின்னாடி ஃபுல்லாக தேடியாச்சு.
ஒரு வழியாக கோலம் போட்டு கலர் அடிச்சு முடிச்சாச்சு. கோலம் போட்ட உடனே வீடே அழகாக இருக்குது. இதுக்கு மேலே அவளுக்கு போய் காஃபியை போட்டு கொடுக்க வேண்டியதுதான்.
அதான் பார்த்தேன், மம்மி வீட்டில் ஆளை காணோம்னு நினச்ச உடனே காலையில் எழுந்து இங்கே தான் இருப்பாங்கன்னு நினச்சா அதே மாதிரி உட்காந்து கோலை போட்டுட்டு இருக்காங்க பாரு. எத்தனை வாட்டி சொன்னாலும் இந்த மம்மி ஏன் தான் இந்த மாதிரி பண்ணுறாங்களோ தெரியலை.
பரவாயில்லையே, சின்ன குட்டி சீக்கிரமாக எழுந்துட்டு இருக்க.
எழுந்துட்டேன் எழுந்துட்டேன். சின்ன குட்டி ஒன்றும் சீக்கிரமாக எழுந்துக்கல. சின்ன குட்டிக்கு ஏன் பெட் காஃபி வரல முதல்ல அதை சொல்லு நீ.
நீ லேட்டாக தாண்டா எழுந்தேன். வாசலெல்லாம் ஒரே குப்பையும் குளமாக இருந்துச்சு. பெருக்கிட்டு கோலம் போட்டுட்டு உனக்கு காஃபி வச்சுட்டு வரலாம்னு நினச்சி அதுக்குள்ளே நீ எழுந்துட்டு வந்துட்டு இருக்க.
எத்தனை வாட்டி சொல்கிறேன் நான், எதுக்கு இந்த தேவையில்லாத வேலை உனக்கு? அழகாக டிசைன் டிசைனாக எவ்வளவோ ஸ்டிக்கர்ஸ் இருக்குது, உன்னை வாங்கி ஒட்டிட்டேன்னா வாசலை மட்டும் பெருக்கினா போதும். அதை விட்டுட்டு தினமும் கோலம் போட்டுட்டு இருக்கே, அது ஒரு வேலை உனக்கு கஷ்டமா இல்லையா அந்த வேலை செய்ய?
கோலம் போடுறதுல என்னடி கஷ்டம் இருக்குது? கோலம் போட்டால் வீடு எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தியா?
கோலம் போகிறேன் போகிறேன்ட்டு ஒரு 2 ஹவர் இங்கேயே உட்காந்து நின்றுட்டு அப்புறம் லேட் ஆகிடுச்சுன்னா நான் என்ன திட்டுவேன், எந்த வேலையும் செய்ய மாட்டேன்ட்டு நான் ஒண்டியே செஞ்சால் லேட் ஆகாத என்ன பண்ணும் அப்படின்ட்டு கடைசியில் எல்லா கோவத்தையும் என் மேலே காட்டுவேன். அதுக்கு பதிலாக சீக்கிரம் ஒட்டி விட்டோமா வாசலை பிரிக்க விட்டோமான்னு இல்லாத தேவையில்லாத வேலை எதுக்கு? எத்தனை வாட்டி சொன்னாலும் கேட்க பார்த்து கிடையாது. முதல்ல வந்து எனக்கு காஃபியை போட்டு கொடுவா.
கோலம் போடுறதுல எவ்வளோ நல்லது இருக்குது தெரியுமா? அரிசி மாவு கோலம் போட்டால் ஒரு 4 ஈ எறும்பு சாப்பிட்டா நம்மளுக்கு புண்ணியம் கிடைக்கும். அதை விட்டுட்டு ஸ்டிக்கரை ஒட்டி வச்சா நான் வரும்.
ஸ்டிக்கரை ஒட்டி வச்சா ஒன்றும் வராது, வீட்டுக்கு அழகு தான் வரும். எப்படி எப்படி கோலம் போடுறேன்ற பேரில் ரோட்டில் போகிற ஈ எறும்பெல்லாம் கூப்பிட்டு வீட்டில் விட்டுட்டு வீட்டுக்கு வந்தால் அதை எறும்பு பவுடர் போட்டு சாவடிக்கிறது. அதில் வர புண்ணியம் இதில் போயிடாதா? எதுக்கு தேவையில்லாத வேலை? பாவம் அந்த ஈ எறும்பு எங்கன்னா ஓரமாக வளர்த்தி இருந்தாலும் இருக்கும். கோலம் போடுறேன்ட்டு வீட்டு உள்ளே கூப்பிட்டு விட்டுட்டு அப்புறம் அதை எறும்பு பவுடர் போட்டு சாவடிக்கிற வேலையே பெரிய வேலையாக போச்சுமா உனக்கு. எத்தனை வாட்டி சொன்னாலும் கேட்க பார்த்து கிடையாது. நான் உள்ளே போகிறேன், எனக்கு காஃபி எடுத்துன்னு வா முதல்ல.
என்ன இவ இப்படி சொல்லிட்டு போறா? அவ சொல்றதும் கரெக்ட் தானே, நம்ம பண்றது தானே அவ சொல்றா. வீடியோ அழகா இருக்கு இப்பதான். சரி, இங்கே நின்று இருந்தா வேலைக்காவது காஃபி வேற கேட்டா அவர் வேற எழுந்துருவாரு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரேடியாக போய் ரெண்டு பேருக்கும் காஃபியை போட்டு கொடுத்துட்டு சமையல் வேலையை பார்க்க வேண்டியதுதான். அப்புறம் நேரம் ஆயிடுச்சுன்னா ஸ்கூலுக்கு கத்துவா வேற, லேட் ஆயிடுச்சு, இது கோலம் போடாதானே கேட்க மாட்டேன்னு கோலத்திலேயே வருவா. கடை கடைன்னு போய் காஃபியை போட்டு கொடுப்போம் முதல்ல.
இந்த அம்மாவை எழுப்பாதன்னா கூட கேட்க மாட்டேன்றாங்க. காலையில் எழுப்பி காஃபியை கொடுத்துட்டு படி படின்றாங்க. எப்படி இருந்தாலும் ஒரு அரை இந்த காஃபியை குச்சின்னு உட்கார வேண்டியது தான். பாவம் நம்ம எழுப்ப சொன்னோம், இவனையே எழுப்பி விட்டாங்க அம்மா. படிக்கட்டும் படிக்கட்டும், எப்படி இருந்தாலும் படிக்க பார்த்துல புக் எடுத்து வச்சுன்னு உட்காந்துன்னு இருக்க போகிறான். அம்மா பாவம் படிக்கிறான் படிக்கிறான்னு நம்புறாங்க. எனக்கு தெரியும் நீ செம்ம மொத்து வாங்க போகிறான் பாரு அம்மா கிட்டே. எல்லாம் இவ்வளால தான். இவ கனி அம்மா கிட்ட எழுப்பி விடுமா காலையில் படிக்கணும்னு சொல்லலைன்னா என்னை எழுப்பியே இருக்க மாட்டாங்க. இவ படிக்கணும்னா இவளை மட்டும் எழுப்பணும், என்னையும் சேர்த்து ஏன் தான் எழுப்புறாங்கன்னு தெரியல. ஒரே கடுப்பாக இருக்குது. காலங்காத்தால தூங்க கூட விட மாட்டேன்றாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இவ தான், இந்த விஷ குழவி தான். என்ன உன் கப்பில் மட்டும் அவ்வளோ காஃபி இருக்குது? ஆ, பாதி காஃபி பாதி தண்ணியை ஊற்றி வச்சுக்கிறேன், வேணுமா உனக்கு சொல்லி தரேன். யாரு நீ? பாதி தண்ணி ஊற்றி குடிப்ப, நீ என்ன ஆளுன்னு எனக்கு தெரியாதே. இப்போ எதுக்கு நீ காலையிலேயே என் பேச்சு வர? உன் கையில் மட்டும் அவ்வளோ பெரிய கப்பில் காஃபி இருக்குது, எனக்கு மட்டும் தட்டின்னு கப்பில் குத்திருக்கிறாங்க. என்ன நீயே பெரிய கப்பை பார்த்து ஊற்றின்னு வந்துட்டியா என்ன அம்மா கொடுக்கறதுக்கு முன்னாடியே? வேலையை மட்டும் பாரு, உனக்கு வேணும்னா போய் ஊற்றி குடி, ஏன் தேவையில்லாத என் பேச்சு வர? அவ்வளோதான் உனக்கு. என்ன உன்ன மாதிரி வேலை வெட்டி இல்லாத ஆளுன்னு நினச்சிட்டியா? காஃபியை குடிச்சிட்டு படிக்கணும், எனக்கு நிறைய படிக்கிறது இருக்குது, உன்ன மாதிரி ஆக்ஷன் பண்ணுறேன்னு நினச்சிட்டியா என்ன? என்ன என்ன இவன் இப்படி நம்மள அசிங்கப்படுத்துறா? என்ன நீ மட்டும் ஒழுங்கா? நீ என்னென்ன பண்ணுறேன்னு எனக்கு தெரியாது. அம்மா பூஸ்ட் எடுத்து எங்கெங்கே ஒழுக்கி வைக்கிறாங்க. அம்மாவும் தினைக்கும் நினைக்கிறாங்க நம்ம தான் வைக்கிறோம் பூஸ்ட் இந்த பசங்கிட்டேருந்து ஒழிச்சு, ஆனால் அப்போ கூட எப்படி குறையுதுன்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது திருடி திங்கிறது நீ தானே, எனக்கு தெரியாதா? அதை சொல்லட்டுமா நான் போய் அம்மா கிட்ட? சொல்லு போய். இவரு சொன்ன உடனே அப்படியே பயப்படுவாங்க. நீ மட்டும்தான் சொல்லுவேன், நான் கூட தான் சொல்லுவேன். நீ தினைக்கும் படிக்கிறேன்ட்டு ஏமாத்துறியா அதெல்லாம் சொல்லுவேன். அப்பா கிட்டேருந்து காசை நிறைய கறந்துன்னு போய் கடையில் தினமும் வாங்கி சாப்பிட்றியா அதை சொல்லுவேன். எல்லாத்தையும் சொல்லுவேன் நான் கூட தான். நீ சொன்னேன்னா நானும் சொல்லுவேன். என்ன நான் மட்டும் அப்பா கிட்டேருந்து காசை வாங்கி வாங்கி சாப்பிட்றேன், நீ கூட தான் வாங்கி சாப்பிட்ற. நீ சொன்னால் நானும் சொல்லுவேன். நீ சொன்னாலும் அம்மா நம்ப மாட்டாங்க, நான் சொன்னால் தான் நம்புவாங்க. பார்க்குறியா யார் சொல்கிறத நம்புறாங்கன்னு? இவ சொல்கிறதும் கரெக்ட் தான். இந்த அம்மா நம்ம எது சொன்னாலும் நம்ப மாட்டேங்குது, ஆனால் அந்த விஷம் எது சொன்னாலும் அப்படியே நம்பிடுது. ஏன் தான் இப்படி இருக்காங்களோ தெரியல. காஃபி கொடுத்து அரவராவது இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? காஃபி அப்படியே இருக்கு, ஒருத்தர் மூஞ்சி ஒருத்தர் பார்த்துங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? படிக்கணும்னு எழுப்பி விட்டா என்ன பண்றீங்க நீங்க ரெண்டு பேரும்? இவன் சும்மா என் பேச்சே வராமா, நான் கம்முன்னு உட்காந்து காஃபி குச்சின்னு இருந்தா என்னன்னு கேளுங்கம்மா அவனை. என்ன ஜெய் காலங்காத்தால கம்முன்னு இருக்க முடியும் அவனால? நான் அமைதியாதாம்மா உட்காந்து காஃபி குச்சின்னு இருந்தேன், இவன் தாம்மா காலையிலேயே வந்து என்ன சண்டை வலிக்கிறா. ரெண்டு பேரும் ஏதோ படிக்கிறீங்கன்னு எழுப்பி விட்டா காலங்காத்தால சண்டை போடுறீங்களா? இந்த சண்டை சீட்டிக்கு வைக்கிறதுக்கே நீ சரியா போயிடும் போது நேரம் ஃபுல்லா. கம்முன்னு படிக்கிற மாதிரி தான் படிங்க, இல்லைன்னா யாரும் படிக்க வேணாம், வந்து வேலை செய்யுங்க. இல்லை இல்லைம்மா, எனக்கு நிறைய இருக்குது படிக்கிறது, நான் காஃபியை குடிச்சிட்டு போய் படிக்கிறேன். என்ன இது படிக்கிறேன்னா வேலை செய்யணுமாமே, அதுக்கு பதில் நம்ம புக்கை வச்சுன்னு படிக்கிற மாதிரி தூங்க வேண்டியது தான்.
இப்போ போயிட்டு அந்த சைடு போயிட்டு இந்த சைடு வரதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் இங்கே இருக்கவே கூடாது. ரெண்டு பேரும் புக்கும் கையுமா இல்லைன்னா அப்புறம் நான் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வேலை தான் சொல்லுவேன். இவ என்ன ஒரு கப்பு காஃபியை ஒரே வாயில குடிச்சிட்டா? அது சரி, அவ்வளோ பெரிய வாயிருந்தா ஒரு கப்பையே முழுங்கலாம். நான் காஃபியை குடிச்சிட்டேன், நான் போய் படிக்கிறேம்மா. நானும் படிக்கிறேம்மா. சரி சரி, ஒழுங்கா படிக்கிற மாதிரி இருந்தால் படிங்க, இல்லைன்னா ரெண்டு பேரையும் வெளுத்துருவான் வந்தா. இன்னொரு வாட்டி ஒரு சவுண்ட் கூட வரக்கூடாது. ரெண்டு பேரும் ஒருத்தர் இந்த ரூமில் ஒருத்தர் போய் உள்ள பெட்ரூம்ல உட்காந்து படிங்க. ரெண்டு பேரும் முதல்ல ஒரு இடத்துலயே இருக்காதீங்க. ஒரு இடத்துல இருந்தால் தான் ரெண்டு பேருக்கும் சண்டை வருது. தனித்தனியாக உட்காந்து படிங்க, அப்புறம் எப்படி சண்டை வருதுன்னு பார்க்குறேன். சரிம்மா, நானே போய் உள்ள உட்காந்து படிக்கிறேன். மணி 7:30 போல ஆயிடுச்சு. இன்னும் 8:30 மணிக்கெல்லாம் வந்து சாப்பாடு செய்யுங்க அப்படின்னு ஜிங்கு ஜிங்குன்னு குதிப்பீங்க. நான் இப்போத்துலேருந்தே சாப்பாடுலாம் செஞ்சால் தானே அப்புறம் ஸ்கூலுக்கு கட்டின்னு போய் தின்ட்டு கட்டின்னு போக முடியும். அப்புறம் எப்படி தின்ட்டு கட்டின்னு போவீங்க? ஒழுங்கா போய் படிக்கிற வழியை பாருங்க. நான் போய் சாப்பாடு செஞ்சுட்டு வந்து கூப்பிடுறேன், அப்புறம் கிளம்புங்க ரெண்டு பேரும் போய். சரிம்மா.
சோனி.
என்ன சத்யா?
பேக்கில் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சிட்டல, புக்கு வாட்டர் பாட்டில் எல்லாம்?
ஆமாப்பா, டிஃபன் பாக்ஸ் மட்டும் தான் வைக்கணும். கீழே போய் அம்மா கட்டி கொடுத்தவொடனே வச்சுட்டா அவ்வளோதான். நம்ம போய் கீழே எதனா வேலை இருந்தால் செய்யலாம் வா, அப்புறம் அம்மா கத்துவாங்க.
என்ன அதிசயமாக இருக்கே. சரி வா போகலாம், அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம் வா.
பேக் ஏற்றுக்கோ, கீழே எடுத்து போய் வச்சிடலாம் அப்படி.
சரி சரி.
என்ன சத்யா, அம்மாவை காணோம்?
இந்த டைமில் என்ன உள்ளே உட்காந்துன்னு இருப்பாங்க, அடுப்படியில் வேலை செஞ்சுன்னு இருப்பாங்க, இட்லி கடைக்கு பரபரப்பா எப்படியா எல்லாத்தையும் செஞ்சு எடுத்துன்னு போயிட்டு இருப்பாங்க. அம்மா இங்கே தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சரி வா போய் பார்க்கலாம், அப்பா போயிட்டாரா இல்லையான்னு தெரியல.
ஆமாம், இப்போல்லாம் நம்ம அப்பாவை பார்க்கவே முடியல, ரொம்ப சீக்கிரமாக போயிடுறாரு. சரி வா போய் பார்க்கலாம் அப்பா இருக்காரா இல்லையான்னு.
ராணி ராணி, எத்தனை வாட்டி சொன்னாலும் செய்ய மாட்டா. சாப்பாடை போட்டால் தண்ணி எத்தனை வந்து வையின்ட்டு எத்தனை வாட்டி திட்டினாலும் கேட்கவே மாட்டேன்றா இதை மட்டும்.
காலையில எழுந்து பட பட படன்னு வேலை செய்யவே சரியா போகுது எல்லாம். இந்த மனுஷன் வேற உள்ளேருந்து கூப்பிட்டு இருக்காரு. அது சரி, சாப்பாடு எடுத்து போய் போட்டோமே, தண்ணி முண்டு வைக்கல, அதுக்கு தான் கூப்பிடுவாருன்னு நினைக்கிறேன். இந்த பிள்ளைங்க கொஞ்சம் நான் எழுந்து வருதா பாரு, அம்மா உடைய வேலை செய்வாங்களேன்ட்டு கத்தாத வரமாட்டேன்றாளுங்க. தண்ணி எடுத்துன்னு போய் வைப்போம் அந்த மனுஷனுக்கு முதல்ல. இந்த தண்ணி நான் தான் ஆச்சுன்னு தெரியல, 4 நாளாக வரல. இனினா வருமோ வராதா தெரியல. இனி தண்ணி வரலன்னா குடிக்கிறதுக்கு ஒரு தண்ணி இல்லை, என்ன பண்ணுறதோ தெரியல.
ராணி.
என்னப்பா என்னாச்சு, எதுக்கு அம்மா கூப்பிட்றீங்க? எதனா வேணுமா சொல்லுங்கள், நான் போய் எடுத்துன்னு வரேன்.
சாப்பாட்டை போட்டா மக்கா தண்ணி எத்தனை வந்து வைக்கல. எத்தனை வாட்டி சொன்னாலும் காதே கேட்க மாட்டேங்குது. கூப்பிட்றேன் கூப்பிட்றேன் வரவே மாட்டேன்றா பாரு.
ஆமாப்பா, இந்த பொம்மை எப்போவுமே இப்படிதான், செய்கிற வேலையை ஒழுங்காக செய்ய மாட்டாங்க. ஆனால் நம்ம எதனா செஞ்சால் மட்டும் குறை சொல்லினு திட்டினே இருப்பாங்க எப்போ பார்த்தாலும்.
ஆமாம்மா, அது என்னமோ உண்மைதான். அவ செய்யற வேலையை ஒழுங்கா செய்ய மாட்டா. நம்ம எல்லாரையும் குறை சொல்லி திட்டின்னு இருப்பா. அது ஒரு பழக்கமாவே மாறிடுச்சு உங்க அம்மாக்கு.
ஆ அப்புறம் என்னென்ன என்னென்ன சொல்கிறீங்க சொல்லுங்க சொல்லுங்க. 3 பேரும் அப்படியே நான் உட்கார வச்சு வேலை வாங்குறீங்களா? எல்லாம் சொல்வீங்க, இதுவும் சொல்வீங்க, இதுக்கு மேலேயும் சொல்வீங்க. எல்லாருக்கும் வேலை செய்கிறேனே, எல்லாத்தையும் செய்கிறேனே சொல்வீங்க சொல்வீங்க, எல்லாம் சொல்வீங்க.
ராணி எப்போ வந்த?
என்னை பற்றி பெருமையை பேசுறீங்களா? அப்பயே வந்துட்டேன்.
அது ஒன்றும் இல்லை ராணி, சும்மா தான் பேசின்னு இருந்தோம் நானும் பிள்ளைங்களும்.
பேசுவீங்க பேசுவீங்க, சும்மா பேசுவீங்க, சும்மா உட்கார வச்சு வேலை வாங்குறீங்களா, அதனால எல்லாம் பேசுவீங்க. எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்த காலையிலேருந்து ஒருத்த மனுஷியா என்னத்துக்கு ஏந்தி ரெண்டு பேரும் மகாராணி என்னத்துக்கு ஏந்தி இறங்கி வராங்க பாரு. பிள்ளைங்களை கண்டிக்கிறதுக்கு துப்பு இல்லை, என்ன போய் சொல்றீங்க? எல்லாரையும் குறை சொல்லுவா, எல்லாரையும் திட்டுவான்ட்டு. எல்லா வேலையும் செய்கிறேனே, இதுவும் சொல்லுவீங்க, இதுக்கு மேலேயும் சொல்வீங்க. உங்கள் பசங்களே செய்ய சொல்லுங்க இருக்கிற வேலையெல்லாம். வீடெல்லாம் பெருக்கிட்டு சாமான்லாம் வாரி போட்டு வச்சுக்கிறேன், அதெல்லாம் தொடங்க சொல்லுங்க. இட்லி ஒரு ஈடு ஊற்றி வச்சுக்கிறேன், அதை எடுத்து கடைக்கு எடுத்துன்னு போவாங்க. உமாவும் சின்ன பொண்ணு வந்து அதை எடுத்து குத்துட்டு அவளுங்க சாப்பிட்றதுக்கு ஒரு ஈடு ஊற்றி சொல்லுங்க, சாப்பாடு செஞ்சு எடுத்து சொல்லுங்க. நான் 100 கடைக்கு போய் உட்காரேன். இதுக்கு மேலே என்னால் எந்த வேலையும் செய்ய முடியாது. சாமானெல்லாம் தொலைக்கிட்டு போகிறேன். தண்ணி வேற வரல, எப்போ வருமோ தெரியல, நாச்சோ தெரியல, 4 நாளாக ஆகுது தண்ணி வராத. இந்த கவலை எல்லாம் எனக்கு இருக்குது. எல்லா வேலையும் செஞ்சுருக்கிறேன். உங்களுக்கு எந்த கவலை இல்லாத என்ன குறை சொல்லி சுற்றிங்கிறீங்க 3 பேரும். சாப்பாடை மட்டும் செஞ்சு வச்சுட்டு போக சொல்லுங்கப்பா. சாப்பாடுலாம் செய்ய தெரியாது, மிச்ச வேலை எல்லாத்தையும் நாங்கள் செய்கிறோம். தெரியாது தெரியாது, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். எப்போ தெரிஞ்சுப்பீங்க? இப்போ தெரியாத. எல்லாம் செஞ்சு சாப்பிட்டா சாப்பிடுங்க, இல்லைனா இட்லி ஏற்றுமாங்க மத்தியானத்துக்கு கூட. என்னால் எதுவும் செய்ய முடியாது. புடிங்க தண்ணியை, நான் போகிறேன் கடைக்கு, நேரம் ஆகுது. சின்ன பொண்ணு வந்தாங்க, அந்த இட்லி எல்லாம் எடுத்து ரெடியாக போட்டு வைக்க சொல்லுங்க. உன்னை வீடு ஊற்றிக்கினேன் வேணும்னா மத்தியானத்துக்கு அதே ஏற்று போனா இன்னொரு வீடு ஊற்றி சொல்லுங்க. சாப்பிட்ட வீட்டெல்லாம் பூட்டிட்டு போக சொல்லுங்க. நாங்கள் வரோம் பொறுமையாக கடையில் வியாபாரம்லாம் மூஞ்சி மறிக்கும். போனால் போது போனால் போது பிள்ளைங்கன்னு பார்த்தா இதுங்களுக்கு வாய் அதிகமாகிடுச்சு. இதுக்கு மேலெல்லாம் இதுங்களே எல்லா வேலையும் வாங்கணும். போய் இட்லி கடையில் உட்காரேன், எப்படி செஞ்சுட்டு போகிறாங்கன்னு பாரு. எல்லா வேலையும் செய்யலாம் இருக்குது. என்னப்பா அம்மா இவ்வளோ திட்டிட்டு போகிறாங்க, நீங்கள் கம்முன்னு உட்காந்துருக்கிறீங்க, எதனா கேட்கறதுனப்பா?
என்ன மக்கா பண்ணுறது? அம்மா காலிலேருந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு அவ்வளோ வேலை செஞ்சுட்டு போறாளே, அந்த கஷ்டத்தில் கட்டிட்டு போறா. என்ன கேட்க சொல்கிறீங்க? அம்மா சொன்ன வேலையெல்லாம் ஒழுங்கா செஞ்சு வச்சுட்டு போங்க. அப்பா சாப்பிட்டு வேலைக்கு நேரமாகுது, கிளம்புறேன். என்ன போய் வேலையை செய்யுங்க. அப்புறம் ஸ்கூலுக்கு நேரம் ஆகிற போது. இட்லியை ஊற்றி எடுத்துன்னு போங்க. சாப்பாடுலாம் வடிக்க வேணாம். கை கஞ்சி தண்ணியை கை மேலே எதனா ஊற்றிக்க பாருங்க. பார்த்து இட்லியை கொண்டாந்து துணியை பிடிச்சி பார்த்து எடுத்து வச்சுட்டு எடுத்துன்னு போங்க. இட்லி ஏற்று போங்க மத்தியானத்துக்கு கூட. என்ன
என்ன இந்த அப்பா சப்போர்ட் பண்ணுவாருன்னு பார்த்தா இப்படி எல்லா வேலையும் செஞ்சுட்டு போங்கன்றாரு.
என்ன சோனி யோசிச்சதெல்லாம் போதும், வா. அம்மா சொன்ன வேலையெல்லாம் செஞ்சுட்டு இட்லி ஏற்றுன்னு போயிடலாம் மத்தியானத்துக்கும். இல்லைனா பரோட்டா கிரோட்டா எதனா இருக்கும், அதை எடுத்துன்னு போகலாம் மத்தியானத்துக்கு. இப்போ இட்லியை சாப்பிட்டு வா போகலாம். சின்ன பொண்ணு அக்கா வந்தால் இட்லியை ரெடியாக போட்டு வைக்க சொன்னாங்க, வெந்துட்டு இருக்கோம். இட்லி ஏற்றுறேன். நான் போய் நீ சாமான் தொலைக்கதானே தொலைக்கு, இல்லை வீடெல்லாம் பெருக்கதானே பெருக்கு. எந்த வேலையாக இருந்தாலும் செய், உன் இஷ்டம் தான், நான் எதுவும் சொல்லலை. நான் போய் இட்லி எடுக்கிறேன் முதல்ல.
இந்த வீட்டை சுற்றி சுற்றி பெருக்கணும், யார் பெருப்பாங்க? பேசாமல் நம்ம உட்காந்துலேருந்தே சாமான் தொலைக்கலாம். நான் போய் சாமானை தொலைக்கிறேன், நீ வீடை பெருக்கிறேன் என்ன?
சரி அப்போ நான் போய் இட்லி எடுத்துட்டு போய் வீடெல்லாம் சுத்தமாக பெருக்கிறேன், நீ போய் சாமானை தொலைக்கிடு. அப்புறம் சாப்பிட்டு கிளம்பலாம் ஸ்கூலுக்கு.
சரி மக்கா, இப்படி தான் ஒத்துமையாக வேலையை பிரித்து செய்யணும். அம்மாவுக்கு கூட மட ஒத்தாசையாக இருக்கணும். நீங்கள் ஒழுங்காக வேலை செஞ்சீங்கன்னா ஏன் அம்மா திட்ட போறா? இன்னும் அவள் மட்டும் எவ்வளோ காலத்துக்கு வேலை செய்வா? 100 நாள் வேலைக்கு போறா, இட்லி கடைக்கு போறா, எல்லாம் உங்களுக்காக தானே செய்கிறா. அம்மா அதை புரிஞ்சுக்கின்னு கூட மட ஒத்தாசையாக செய்யணும். என்ன அப்பா சாப்பிட்டு கிளம்புறேன். அப்பா கொஞ்ச நேரம் ஆகுது.
சரிங்கப்பா.
என்ன இவன் உலக அதிசயமாக பல்லெல்லாம் தொலைக்கிட்டு இருக்கானே, இவன் பல்லெல்லாம் தொலைப்பான்னு இப்போ தான் தெரியும். சரி, அவன் பல்ல தொலைக்கிறதெல்லாம் இருக்கட்டும், நம்ம போய் சாமானை தொலைக்குவோம். இல்லைன்னா அந்த பொம்மி வந்தால் நம்மளை தொலைக்கிடுவான். என்ன கொஞ்சம் சாமான் தான் இருக்கும்னு நினச்சா இவ்வளோ இருக்கே. சரி கடகடன்னு கொஞ்சம் தொலைக்கிட்டு போவோம். வீடு அவ்வளோ பெரிய வீட்டை பெருக்கிறதுக்கு பதில் இந்த சாமானையே கொஞ்சம் தொலைக்கலாம். என்னடா இது உலக அதிசயமாகுதே, சோனியா இது சாமான் தொலைக்குது? என் கண்ணியனால நம்ப முடியலையே. நம்ம காண்றதெல்லாம் கனவா இல்லை நிஜமா? எப்பவும் சத்யாக்காவை ஏமாத்திட்டு எந்த வேலையும் செய்யாத பெரியம்மாக்கே டிமிக்கி குடிக்கும். இன்னைக்கு என்ன அதிசயம் தெரியலையே, சோனி உட்காந்து சாமான் தொலைக்கின்னு இருக்காளே. இன்னைக்கு மழை வந்து ஸ்கூல் லீவ் விட்டாலும் விடலாம், அதிசயமே கிடையாது. சதீஷே சதீஷே. என்னம்மா? என்னடா பண்ற? இன்னுமாடா பல்ல தொலைக்கின்னு இருக்க? எவ்வளோ நேரம்டா? ஒரு மணி நேரம் ஆகுதுடா. பிரஷ் எடுத்துன்னு வந்து பால் எடுத்து போய் ஊற்றிட்டு வா, சீக்கிரமா போ, நேரம் ஆகுது, அப்புறம் மூடிட போறாங்க. நம்ம பல்லு தேய்க்கிறதே இன்னைக்கு ஒரு நாள் தான். இன்னைக்கும் இந்த அம்மா இப்படி அவசரப்பட்டுதே. என்னடா கம்முன்னு நின்றுட்டு இருக்க? அது ஒன்றும் இல்லை சித்தி, அவன் பல்லு தேய்க்கிறதே மாதத்துக்கு ஒரு வாட்டி தான். அன்றைக்கி ஒரு நாள் தானே நல்லா சுத்தமாக தேய்க்க முடியும், அதனால தான் ஒரு ஒரு தேய்ச்சிட்டு இருக்கான். இன்றைக்கும் நீங்கள் அவசரப்படுறீங்களே, அதான் யோசிச்சுட்டு இருக்கான். அப்படிலாம் எதுவும் இல்லை சோனி. என்ன இவ மைண்ட் வாய்ஸை கரெக்டாக கேட்ச் பண்ணிட்டா. இப்போ என்னம்மா பால் தானே திரும்பி ஊற்றணும்? இருமா, நான் போய் மூஞ்சி கையை காலெல்லாம் கழுவிட்டு வரேன். மூஞ்ச வேற கழுவுறேன்னு சொல்லி கை கால்லாம் எங்கே இருக்குது உனக்கு கழுவுறதுக்கு?
என்ன இவ இப்படி கலாய்க்கிறா நம்மள? சோனி, உன் வேலையை மட்டும் பாரு, ஒழுங்கா சாமான ஒரு ஒரு தேய்ச்சி நிக்கிறியா? நான் பார்க்கல உன்னை.
சரி சரி, அவளை அப்புறம் கலாய்ப்ப. ப்ரெஷ்ஷை கொடு. நீ மூஞ்ச கழுவின்னு போத்துங்களையும் வெடிஞ்சிரும். இங்கே போய் தண்ணி இருக்குது பாரு முன்னாடி, அப்படியே கழுவி நீங்கள் பால் எடுத்து போய் ஊற்றிட்டு வா போ.
சரி சரி, ஊத்திட்டு வரேன். நீ தினைக்கும் இந்த டைமுக்கே கொடு. ஒரு நாள் ஸ்கூல் லீவ் போட்டுடுறேன், இரு, லேட் ஆயிடுச்சுன்னு.
ஒன்றும் ஸ்கூலுக்குலாம் லேட் ஆகுது போ, அதுக்குள்ளே வந்துடலாம். சமையல்லாம் செஞ்சு நான் ரெடியாக டிஃபன் பாக்ஸில் கட்டி வைக்கிறேன். நீ வந்து சாப்பிட்டு கிளம்பி நேர். வேறு என்ன வேலை உனக்கு சொல்லலாம் அதை விட?
இப்படியே சொல்லி எப்போ பார்த்தாலும். சரி சரி, போய் ஊத்திட்டு வரேன். உன்னை சாமான் தொலைக்க சொன்னா என்னை எதுக்கு பார்த்துட்டு இருக்க நீ?
இல்லை, மூஞ்சி கழுவணும்னால தண்ணி இங்கே இருக்குது, இங்கேயே கழுவிக்கோ. இந்த பஞ்சை வேணா வச்சு மூஞ்சி தேய்ச்சிக்கோ, வெள்ளையாயிடுவேன்.
உனக்கு ரொம்ப நக்கல் தான் சோனி. இருந்தாலும் உன்னை சாமான் தேய்க்க சொன்னா என்ன நக்கல் வச்சுனுங்கிறியா? இரு இரு, பெருமாடியே சொல்றேன். நான் வெளியே தான் இருக்கிறேன், எனக்கு இருக்கிற வேலை போதும். நீ தான் கரையின்னு இருக்கிற, நீ வேணா நல்லா தேய்ச்சிக்கோ. இங்கே பஞ்சு கூட வேணாம், இரும்பு பஞ்சில் தேய். அப்பதான் செவ சக்க செவேல்னு அப்படியே மேங்கோ மாதிரி மின்னுவேன்.
அப்புறம் கலாய்ப்ப சோனியை. முதல்ல பால் எடுத்துட்டு போய் ஊற்றிட்டு வா, நேரம் ஆகுது பாரு.
போறேன் போறேன், இருமா, போறதுக்கு முன்னாடி மக்கள்கிட்ட பேசிட்டு போயிடுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
இந்த வீடியோவோட கண்டினியூவை நீங்க பார்க்க விரும்புனீங்கன்னா முதல்ல எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.
இந்த ஸ்டோரியோட ஃபுல் எபிசோடை ஃபர்ஸ்ட்லேருந்து பார்க்க விரும்புறீங்கன்னா சிஸ்டர்ஸ் லவ் பிளேலிஸ்ட்டில் போய் பார்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் ஸ்டோரி ஃபுல்லாக இருக்குது. இதோட கண்டினியூ வரணும்னு நினச்சிங்கன்னா முதல்ல எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.
எல்லாருக்கும் பாய் மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம்.
பிளேலிஸ்ட்டில் போய் ஃபுல் ஸ்டோரியை பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். பாய் பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.